ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு 3 பெட்ரூம் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது ஒரு சவுத் ஃபேசிங்கில் அமைஞ்சிருக்குங்க. 1050 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 2100 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு. நல்ல ஒரு அழகான ஒரு 3 பெட்ரூமு. உங்களுக்கு வந்து mangadu Sikkarayapuram மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ்ல இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு கிராண்டியரான ஒரு கேட்டு எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங் எவ்வளோ வந்து பிரமாதமாகவும் அற்புதமாகவும் இருக்குது பாருங்கள். நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ண எஃபெக்ட் அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் எலிவேஷன் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. பில்டிங் எந்த சைட்லேயும் ரெண்டு பில்டிங்கும் ஒட்டாமல் நல்லா வந்து ஸ்பேஷியஸாகவே கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் தான் இதில் வந்து ஹைலைட்டு. நல்லா ஒரு பெரிய கார் பார்க்கிங்காக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக அழகாகவும் இருக்குது பாருங்க. இது சவுத் ஃபேஸிங்கில் மெயின் டோரு, அதுக்கு ஒரு சேஃப்டி கிரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் இன்னும் பாலிஷ் பண்ணல, பாலிஷ் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 17ன்ற சைஸில் ஹால் இருக்குங்க. இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம். மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. 2 ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இங்கே சோஃபா போட்டுக்கலாம். இந்த சைடில் வந்து டைனிங் ஏரியா வச்சுக்கலாங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறனால பெயிண்டிங்கு இந்த இன்டீரியர்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இல்லை ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிரானைட்டில் இருக்குங்க. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 16ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சனாக தான் கொடுத்துருக்காங்க. மாடலர் கிச்சன்லாம் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனோட நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஒரு காமன் பெட்ரூம்ங்க. இதோட டோரு நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 11க்கு 12ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே வந்து ஸ்பாட்லைட்லாம் பண்ணி அழகாகவே பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட்டு, WPC door போட்டு கொடுத்துருக்காங்க. 6க்கு 9ன்ற சைஸில் வித் இந்த வென்டிலேஷனோட அழகாகவே இந்த ரெஸ்ட் ரூம் வந்து பார்க்கறது சூப்பராக இருக்குங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore 35 lakhs. So வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்கள். மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி இருக்குங்க. அது ஒரு பெட்ரூம். அதே மாதிரி இந்த சைடில் வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. இது வந்து பெட்ரூமோட டோரும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது பெட்ரூமாக ஹாலான்ற லெவலில் எவ்வளோ அழகாகவும் ஸ்பேஷியஸாகவும் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நல்ல ஒரு அழகான ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெருசு பெட்ரூம் பாருங்கள். ஒரு 13க்கு ஒரு 18ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூம்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பால்கனி. பால்கனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5க்கு 9ன்ற சைஸில் இந்த பால்கனி. மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பக்கத்துக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. இதில் ஒரு பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட். டாய்லெட் வந்து 6க்கு 9ன்ற சைஸில் வித் ரெஸ்ட் ரூம் வந்து ஃபுல்லாகவே ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவும் வந்து நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கை தருங்க. இங்கே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சாக்கெட்டும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. இதோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 15ன்ற சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் நல்ல லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட், WPC door போட்டிருக்காங்க. இதுலேயும் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே நல்லா பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியம் அழகாக இருப்பாங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா? ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் நம்பரை கால் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்த உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி பாய்.